பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம் பாகம் முப்பத்தி ஏழு கூழையன் எவ்வியூருக்குள் அதிகாலையில் வந்து சேர்ந்தான் வழக்கமாக காட்டுப்பாதையில் நடந்து வருபவன் இம்முறை குதிரை பாதையில் மூன்று வீரர்களோடு வந்திறங்கினான் அதுவே அவன் வந்துள்ள வேலையின் அவசரத்தை சொன்னது உதயஞ்சேரல் கீழ்மலையில் புதர் விலக்கி பாதை உருவாக்கியிருக்கிறான் அதற்கடுத்து பரம்புமலை தொடங்குகிறது நம் பகுதியில் நுழையவில்லை மிக கவனமாக திட்டமிட்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறான் கடற்கரை பகுதியிலிருந்து மூங்கில் நார் எண்ணற்ற வண்டிகளில் கொண்டு வந்து தொடர்ந்து இறக்குகின்றனர் அது ஏன் என்று தெரியவில்லை என்று தென் திசை நிலைமையை விளக்கினான் கூழையன் பாரியோடு தேக்கனும் வேட்டூர் பழையனும் முடியனும் அவையில் வீற்றிருந்தனர் எப்பொழுதும் விழிப்போடு இருப்பது கூழையனின் இயல்பு உரிய நேரத்தில் தான் விழிப்போடு இயங்க வேண்டும் மற்ற நேரத்தில் இயல்போடு இருக்க வேண்டும் என்று அவனுக்கு பல முறை சொல்லியாகிவிட்டது ஆனாலும் கேட்க மறுக்கிறான் என்று சலித்து கொண்டார் வேட்டூர் பழையன் ஆனால் தேக்கனுக்கோ நிலைமையை எளிதாக கூடாது என்று தோன்றியது சேரனின் வன்மம் மிக ஆழமானது பத்தாண்டுகளுக்கும் மேலாக அவன் காத்திருக்கிறான் இப்பொழுது குடநாடு அவனுக்கு வாய்ப்பாக வந்தவுடன் செயலிலே இறங்கிவிட்டான் என்று தோன்றியது தேக்கன் என்ன சொல்ல போகிறார் என கூழையன் கவனித்துக் கொண்டிருந்த பொழுது பாரி சொன்னான் கீழ்மலை பாதையில் நமது எல்லைக்குள் வராமல் கவனமாக நிறுத்தியிருக்கிறான் என்றால் வேறு ஏதோ பகுதியில் பாதை ஊடுருவி கொண்டிருக்கிறது என்று பொருள் அவன் கூழையனை நன்கு புரிந்து வைத்திருக்கிறான் என்றான் பாரி பழையன் சொல்லியதைத்தான் பாரி வேறு விதத்தில் சொல்கிறான் என்பது அனைவருக்கும் புரிந்தது உதயஞ்சேரல் இம்முறை குடநாட்டைத்தான் முதலிலே உள்ளிறக்கி விடுவான் நம்மீது கொண்டுள்ள பகையால் நடக்கும் இப்போரில் அவனது முதல் தந்திரம் சக கூட்டாளியே காவு கொடுப்பது என்றான் பாரி உதயஞ்சேரல் எப்படி சிந்திப்பான் என்பதை நன்கு உணர்ந்தவன் பாரி அவனது கருத்து முற்றிலும் சரியென்று எல்லோருக்கும் தெரியும் உரையாடலின் இறுதியில் இப்பரம்பு நாட்டின் வடமேற்கு எல்லைப் பகுதிக்கு செல்ல முடியனுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது ஆனாலும் அனைவரும் வலியுறுத்தியதென்னவோ தேக்கனின் செயலைத்தான் காடறிய இப்பொழுது போகும் முடிவை பற்றி மீண்டும் யோசியுங்கள் என்று சொன்னார்கள் கூழையன் மிக கடுமையான கோபத்தை தேக்கனின் மீது வெளிப்படுத்தினான் இறுதியில் தேக்கன் தனது நிலையிலிருந்து சற்றே இறங்கி வந்தான் முழு நிலவுக்கு இன்னும் மூன்று வாரங்கள் இருக்கின்றன அதற்குள் பகரியின் ஈரலை கொண்டு வர பரம்பின் மக்களுக்கு நீ உத்தரவிடு யாராவது கொண்டு வந்துவிட்டால் அவரிடம் பொறுப்பை ஒப்படைக்கிறேன் என்றான் தேக்கன் தனது நிலையிலிருந்து இறங்கி வந்தது நல்லது ஆனால் மூன்று வாரத்துக்குள் பகரியை வேட்டையாடுவதெல்லாம் நடக்காத செயல் ஆனால் வழக்கத்தை மீற முடியாததால் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டனர் மறுநாள் கூழையின் தென் திசைக்கும் முடியின் வடமேற்கு திசைக்கும் புறப்பட்டனர் பரம்பு நாடு முழுவதும் பகரி வேட்டை அறிவிக்கப்பட்டது கபிலருக்கு பின்னர் தான் தெரிய வந்தன பகரிதான் பறவைகளின் தலைவன் அதன் வேகத்தையும் நுட்பத்தையும் வேறெந்த பறவைக்கும் ஈடு சொல்ல முடியாது அது முட்டை போட்ட அன்றே குஞ்சு பொறிக்கும் ஆற்றல் வாய்ந்தது பிற பறவைகள் பல நாட்கள் அடைக்காத்து உடற் சூட்டை முட்டைக்கு இறக்கி குஞ்சு பொறுக்கின்றன ஆனால் பகரி அப்படியன்று தனது உடலின் வழி பெரு வெப்பத்தை கடத்தக்கூடியது பகரியின் ஈரலை சாப்பிட்ட மனிதனை எந்த விலங்கு தீண்டினாலும் அதன் நஞ்சு அவனை ஒன்றும் செய்யாது சில நேரம் தீண்டிய விலங்கு பாதிப்புக்கு உள்ளாகும் பகரியை கண்ணில் பார்ப்பதும் அதனை அடித்து வேட்டையாடுவதும் எளிதான செயலல்ல பஹரியின் ஈரல் உண்டவனே எவ்வியூரின் தேக்கனாகிறான் கொடிய பாம்புகளாலும் பூச்சிகளாலும் செடி கொடிகளின் சுனைகளாலும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத மனிதனே காடறியும் ஆசானாக செயல்பட முடியும் அவனை நம்பியே பரம்பின் பிள்ளைகளை காட்டுக்குள் அனுப்ப முடியும் இல்லை என்றால் இவ்வடர் காட்டில் என்ன நடக்கும் என அனுமானிக்கவே முடியாது பகரியை தேடி பரம்பின் கண்கள் வானமெங்கும் பறந்து கொண்டிருந்தன நாட்கள் நகர்ந்தன அடர் மழை கொட்டி தீர்க்க பகற்பொழுது மிக குறுகியதாகவே இருந்தது அதில் பகரியை போன்றதொரு வீறு கொண்ட பறவையைப் பார்ப்பதே மிக அரிது பின் எங்கே வேட்டையாடுவது பரம்பு மலையின் எல்லா முகடுகளிலும் மக்கள் ஏறி இறங்கினர் தன் இயல்பில் எப்பொழுதோ கண்ணீர் படும் ஒரு பறவையை தனித்து வேட்டையாடி பிடிக்கும் அளவுக்கு மனிதரின் கைக்குள் இயற்கை சுருங்கிவிடவில்லை பரம்பின் மக்கள் அச்சிறு பறவையிடம் தங்களின் தோல்வியை ஒப்புக்கொள்ளும் கடைசி பகலும் முடிவுக்கு வந்தது இன்றிரவு முழு நிலவு நாள் வேட்டூர் பழைய செய்திக்காக முன்னிரவு வரை காத்திருந்தான் எங்கிருந்தும் செய்தி வரவில்லை பகறி அகப்படவில்லை என்பது முடிவானது இனி தேக்கன் காடறிய புறப்படுதலை தடுக்க முடியாது என தெரிந்ததும் பழையன் வேட்டுவன் பாறை நோக்கி புறப்பட ஆயத்தமானான் முன்னிரவில் தேக்கனை கண்டு பேசினான் பிள்ளைகளை நல்லபடியாக பயிற்றுவித்து கொண்டு வா மற்றவற்றை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான் அவனோடு இளம் வீரர்களும் உடன் வந்தனர் அவர்கள் அடர்வனம் நோக்கி நடந்தனர் நள்ளிரவுக்குள் புலிவால் குகைக்கு போய்விடலாம் அங்கு படுத்தெழுந்து பயணத்தை தொடரலாம் என்பது திட்டம் பெருகி ஓடும் வைகையின் இருளகற்றி சூரிய கதிர்கள் மதுரையை எட்டி பார்க்க தொடங்கின இரு மாத காலம் விழாக்களில் மூழ்கி கிடந்த மதுரை இன்று அதன் உச்ச நிகழ்வை காண தயாராகிக் கொண்டிருந்தது மணமாலை சூடும் இந்த நாளுக்காகத்தான் அவ்வளவு பெரும் கொண்டாட்டங்களும் நடந்து முடிந்துள்ளன கருங்கைவானனின் திட்டம் துல்லியமாக நடைமுறையானது அவனுக்கு வந்துள்ள அவனுக்கு வந்துள்ள தகவல்கள் நல்ல செய்தியை சொல்லுகின்றன இன்று பாண்டிய பேரரசின் திருநாள் இந்நாளின் பேரரசரின் முன் சொல்லப்படும் முதற் செய்தியாக இது இருக்க வேண்டும் என்று அதிகாலையே பேரரசரை காண வந்து தளபதி கருங்கைவானன் பள்ளி அறையை விட்டு எழுந்து வந்த பேரரசரை வணங்கிச் சொன்னான் நமக்கு வந்துள்ள செய்திகளின் அடிப்படையில் நம்மால் அனுப்பப்பட்டவர்கள் பச்சை மலைக்குள் வெற்றிகரமாக நுழைந்து விட்டனர் இலக்கை அடையும் காலம் நெருங்கி விட்டது அவனை கட்டி தழுவினார் பேரரசர் மனநாளின் மகிழ்வை விஞ்சும் ஆற்றல் கொண்ட செய்தியை அளித்தாய் என பாராட்டி மகிழ்ந்தார் புதிய விற்பனுக்கும் தெரிவித்து விடு இந்நாளின் சிறப்பை முன்பே நமக்குச் சொன்ன திசைவழருக்கும் சொல் சூழ்கடல் முதுவனுக்கும் சொல் மனவிழாவின் மகிழ்வு எல்லையற்றதாக பெருகட்டும் வணங்கி விடை பெற்றான் கருங்கைவானன் பள்ளி திரைச்சீலையை விலக்கி வெளியேறி வந்த பொற்சுவை நீராளி அரங்கிற்குள் நுழைந்தாள் நீள்வட்ட பளிங்கு நீர்க்குடுவை அவளுக்காக காத்திருந்தது அதில் நறுமண பொருட்கள் கலக்கப்பட்ட மனநீர் நிரப்பப்பட்டிருந்தது பொற்சுவை அருகில் வந்தால் சுற்றிலும் சேவை பெண்கள் நின்றிருந்தனர் பக்கமாட்டில் அமைந்திருந்த படிமேல் ஏறி வலது கால் நீட்டி பெருவிரல் கொண்டு நீரை அசைத்தாள் சிற்றலைகள் விளிம்பிற்று போய் முட்டி அலைகளை பார்த்தபடி கால் நுழைத்து கழுத்து வரை உள்ளிறங்கினாள் நீர் மெல்லிய சூடு கொண்டிருந்தது அதிகாலை குளிருக்கு இடம் தர இதைவிட வேறென்ன இருக்கிறது ஆனால் உடல் தொடும் எதுவும் சுகம் தருவதாக மாறிவிடுவதில்லை சிந்தித்தபடியே மேலாடையை கழற்றி இடக்கையில் நீட்டினால் சேவை பெண் அதனை பணிந்து பெற்றுக்கொண்டால் மனநீரின் வாசனை எங்கும் பரவி மூச்சடைக்கச் செய்தது நறுமண குழியில் பழகிய ஒன்றுதான் ஆனால் எவன நறுமணங்கள் மூக்கிற்கு சுற்றே கடுமையூட்டக்கூடியவை அவற்றை அதிகமாக ஊற்றியிருக்கிறார்கள் என தோன்றியது இந்த கலவையை ஆண் உருவாக்கியிருக்க வேண்டும் பெண்ணின் கைப்பக்குவம் இப்படி இருக்காது ஆனால் எல்லா ஆண்களும் இதுபோல் கடுமை கொண்ட கலவையை உருவாக்கி விடுவதில்லை எவ்வித நறுமணப் பொருட்களுமின்றி அவனோடு சேர்ந்து சுனை நீராடிய பொழுது எழுந்த மனமும் இன்பமும் வேறொன்றிலும் ஏற்பட்டதில்லை கலவை நறுமணப் பொருளோடு மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல ஈடற்ற இன்பத்தை உருவாக்க விரல்கள் மட்டுமே போதுமானவை விரல்தான் உடலின் கண்களை திறக்க வல்லது பாலாடையின் மீது ஊர்ந்து போகும் சிற்றெரும்பின் கால் தடம் போலத்தான் விரல்கள் ஏற்படுத்தும் வடுக்களும் வடுக்கள் பதிந்த பள்ளத்தின் வழியேதான் நினைவின் ஊற்று கசிந்து கொண்டே இருக்கும் கண்ணுக்கு தெரியாமல் நினைவில் படரும் அந்த நறுமணத்துக்கு ஈடு சொல்ல என்ன இருக்கிறது சுனை நீரின் குழுமையை நீ அறிய வேண்டும் என்று சொல்லித்தான் அவன் அழைத்து சென்றான் நீர் மேனியெங்கும் ஊர்ந்து போய்க் கொண்டிருந்தது நீரோடும் பாறை சுடும் என்று சொன்னால் யார் நம்புவார்கள் நீர் தழுவும் எனது மேனியின் சூட்டை நான் உணர்ந்த பொழுதுதான் அந்த உண்மை உரைத்தது சிறு மணலை அள்ளி எனது கையில் கொடுத்து பூசிக்கொள் என்றான் நான் மேலெல்லாம் பூசினேன் மென்மலர் மேனியில் சிறு உராய்வுகளையும் கீறலையும் மணர் துகள்கள் ஏற்படுத்தியிருந்தன மீண்டும் நீரில் மிதந்தேன் சிற்றெரும்பு கடித்ததை போன்ற காயங்களை குளிர் நீருக்குள் உணர்ந்து கொண்டிருந்த போது அவன் நீருள் இறங்கினான் மாமரத்து அடிவாரம் இருக்கும் செவ்வெரும்பு கடிப்பதைப் போல உணரத் தொடங்கினேன் கடிகாயங்கள் காமத்துக்குள் மறைந்து கொண்டிருந்த பொழுதே புதிதாய் தோன்றிக்கொண்டும் இருந்தன சீற்றம் கொண்டு தாக்கப்படுதலின் சுவையை காயங்களே கற்றுக்கொடுத்தன நீருக்குள் நுழையும் கைகள் எவ்வளவு இழுத்து அணைத்தாலும் வலிமை கூடாது நீர் தன்னுள் விளையாடுபவர்களோடு தானும் சேர்ந்து விளையாடும் அதற்கான இடத்தை தந்தே ஆக வேண்டும் நீர் போகும் முழு இடத்திலும் விளையாட மனிதனால் ஒருபோதும் இயலாது நீருலகின் நியதி வேறு நிலத்தில் காதல் கொள்கையில் காற்று விலக்கி கொடுக்கும் நீரில் காதல் கொள்கையில் அது விலகி கொடுப்பதில்லை நம்முள் நுழையவே பார்க்கும் சக ஆட்டைக்காரனை போல அதுவும் பங்கெடுக்கும் நமது பொறாமையை மெல்ல தூண்டும் நமது இயலாமையை காட்டி கொடுக்கும் பஞ்சு படுக்கையே காதலுக்கு சிறந்ததென நினைப்பவர்கள் நீர் படுக்கையை அறியாதவர்களே நீர் மட்டுமே உடலோடு உடல் கிடத்த சாய்ந்த நிலையை கோருவதில்லை அது இயற்கை மனிதனுக்கு வழங்கிய அதிசிறந்த காதல் களம் காதலில் மூழ்கி தெளைத்த மனம் தன் துணையின்றி நீர் இறங்கும் துணிவை பெறுவதில்லை இச்சிந்தனை உருவான கணத்தில் நறுமணத் தொட்டியிலிருந்து மேலேறினால் பொற்சுவை தோழிகள் பதறினர் ஒரு பொழுதாவது மனநீருக்குள் இருக்க வேண்டும் இளவரசி என்று வேண்டினர் எச்சொல்லும் இறுக்கம் கொண்டிருந்தாள் அவள் நாற்பத்தி இரண்டு நறுமணங்களையும் விஞ்சிய வாசனை என்னுள் உண்டு அதை நுகரக்கூடியவனை நுகர்ந்தவள் நான் சொற்களை மனம் உச்சரிக்கும் பொழுது உள்ளுக்குள் இருந்து வாசனை மேலெழுந்து வந்தது மேலேறும் வாசனை நினைவு காட்சிகளை கொட்டி கவிழ்த்த ஆடை அலங்காரத்துக்கும் மலர் அலங்காரத்துக்கும் எல்லோரும் தயாராக இருந்தனர் ஈரமுணராத பொற்சுவை இருக்கையில் வந்து அமர்ந்தவுடன் சேவை பெண்கள் அருகில் வந்தனர் கைகளில் ஆடைகளை வைத்துக் கொண்டு அவளின் உடல் துடைக்க ஆயத்தமாக இருந்தனர் அவள் நிமிரவே இல்லை அவளது அனுமதியின்றி யாரும் தொட்டுவிட முடியாது சேவை பெண்கள் செய்வதறியாது நின்று கொண்டிருந்தனர் பொற்சுவையின் எண்ணம் நீர்நிலை விட்டு அகலாமல் இருந்தது சுனை நீரின் குளித்து மே மேலே ஏறியவள் சொன்னால் ஈரத்தை உடல் வெப்பத்தால் மட்டுமே உலர வைத்து விடுகிறது உனது நெருக்கம் உடல் உலர்ந்து விடும் ஆனால் இதழ்கள் அப்படியல்ல நெருக்கத்தில்தான் சுரக்கத் தொடங்கும் இதழ் சுரந்து கொண்டிருந்த பொழுது உடல் உலர்ந்து கொண்டிருந்தது நீருள் மூழ்குதல் மீண்டும் தொடங்கியது நெடுநேரம் கழித்து அவன் உலர்ந்து வீழ்ந்தான் ஆனால் உடலெங்கும் ஈரம் பூத்திருந்தது உள்ளும் புறமுமாக நீரை சுழலவிட்டு விளையாடுதலே நீர் விளையாட்டாகிறது ஆனால் இது தெரியாத பலரும் நீரில் விளையாடுதலையே நீர் விளையாட்டு என்று நினைத்துக் கொள்கின்றனர் என்று அவன் சொன்ன அவள் சொன்னாள் இப்பொழுதாவது நான் ஆடை கொண்டு துடைத்து உடலை உலர வைக்கிறேன் நீ அருகில் வராதே அவள் தலை நிமிர்ந்த பொழுது கண் பார்வை புரிந்து சேவை பெண்கள் அருகில் வந்து மேனி துடைத்தனர் கூந்தல் உலர்த்த நறுமணப் புகை தூவ மேனி துடைக்கவென ஆளுக்கொன்றாய் பணியாற்றினர் வணிகர் குல அலங்காரம் முடிவுக்கு வந்தது பாண்டியர் குல வழக்கம் தொடங்கியது உச்சந்தலையில் மஞ்சள் மின்னும் சூடிகையை அணிவித்தாள் உருட்டி அதனைத் தொடர்ந்து சூடாமணியும் கோதைச்சரமும் சூட்டப்பட்டன கழுத்தில் கண்டிகையும் மணியாரமும் அணிவித்தனர் அவற்றின் கீழ் தாழ்வடங்கள் நூலளவு தொடங்கி விரலளவு வரை கனம் கொண்டு இறங்கின எவ்வொளியையும் உள்வாங்கி பல வண்ணமாய் வெளிக்கக்கும் செவிப்பூ சூடினர் காதுகளுக்கு ஆடகமும் வால்வளையும் ம மகரவாய்க்கட்டும் முன்கை மணிக்கட்டில் தொடங்கி சுற்றி சுற்றி மேலேறி கொண்டிருந்தன விரல்களில் மணியாழியும் இடையில் என் வகை வடமும் சூடினர் அவளது கண்கள் சுகமதியை தேடின அலங்காரம் நடக்கட்டும் என்று விலகி நின்ற அவள் பொற்சுவையின் கண்கள் தேடுவதைக் கண்டாள் அலங்கார பணியாளர்களை விலக்கி அருகில் வந்த சுகமதியின் காதோடு சொன்னாள் எனது உடல் திருமணத்திற்கு தயாராகிவிட்டது சுகமதி தேக்கன் பதினோரு சிறுவர்களோடு புறப்பட தயாரானான் சிறுவர்களை காடறிய அனுப்பும் நாள் எவ்வியூரின் உணர்ச்சி பெருநாள் தன் மகனை காட்டுக்கு கொடுத்தனுப்பும் பெண்களின் ஆவேசம் எழுச்சி கொள்ளும் குலவையொளியால் காடு பரம்பின் குருதி பலி ஈந்து சிறுவர்களை அனுப்பினான் பாரியின் மனை நீங்கி குலநாகினிகளின் முன்வந்து அமர்ந்தனர் சிறுவர்கள் உடல் வலுவிலும் வயதிலும் மூத்தவனான கீதானி முன்னிருந்தான் அவனை அடுத்து குறுங்கட்டி அவுதி மடுவன் இளமன் என வரிசையாக இருந்தனர் வயதில் மிக சிறியவன் அளவன்தான் ஆனாலும் அவனின் வேகம் இணை சொல்ல முடியாது எல்லோருக்கும் குலநாகினி பச்சிலை சாறு கொடுத்தாள் குடித்து முடித்தனர் அதன் பின் கீதானியை உள்தாழ்வார் உள்தாழ்வாரத்துக்குள் அழைத்து சென்றனர் குலநாகினி சிறு குடுவை ஒன்றை எடுத்து வந்தாள் அதன் உள்ளே மிக கெட்டியான வடிவில் ஏதோ இருந்தது மலைவேம்பின் இலையை பறித்து வைத்திருந்தனர் அந்த இலையை குடுவைக்குள் நுழைத்தாள் அதன் சாறு இலையில் படிய அவ்விலையை கையில் எடுத்தாள் கீதானியை நாக்கை நீட்டச் சொன்னாள் அவன் ஆ என வாய்ப்பிழந்து நாக்கை நீட்டினான் போதாது என்று சொல்லி தலையை மறுத்து ஆட்டினாள் இன்னும் வாய்ப்பிழந்து நாக்கை நீட்டினான் மீண்டும் மறுத்து தலையை ஆட்டினாள் இன்னும் முயற்சித்தான் வாயோரத்து தசை விடும் போல இருந்தது அடித்தாடை வலித்தது இன்னும் நாக்கை நீட்டு என்று சொல்லிக்கொண்டே அந்த இலைச்சாற்றை எடுத்து கண்ணிவிக்கும் நேரத்தில் அடி நாக்கில் வைத்து இரு கையாலும் வாயை இழுத்து மூடி பிடித்து கொண்டாள் மற்ற நாகினிகள் அவனது கையை பிடித்து கொண்டார்கள் அவன் பல்லை கடித்து துடித்து துள்ளினான் ஏதேதோ செய்து பார்த்தான் சிறு கூட வெளிவராத அளவிற்கு வாய்த்தாடையை அடைத்து அமுக்கி அமுக்கியிருந்தால் குலநாகினி தாழ்வாரத்தின் வெளியில் நின்றிருந்த மற்ற சிறுவர்களுக்கு உள்ளே ஒருவன் துடியாய் துடிப்பது சிறிதும் தெரியாது இலையோடு உள்ளே வைக்கப்பட்ட சாறு என்னவென்று குலநாகினிகள் வெளியே சொல்வதில்லை செடி கொடிகளில் விளையும் மொத்த கசப்பும் கலக்கப்பட்ட சாறு என்று சிலர் கருதுகின்றனர் பதப்படுத்தப்பட்ட பாம்பின் நஞ்சு என்று சிலர் சொல்லுகின்றனர் நாகப்பச்சை வேலியின் நச்சு கொடிகள் கக்கும் பிசின் என்று சொல்லுகின்றனர் எது உண்மை என்று தெரியாது இந்த சாறு கசிந்து உணவு குழல் முழுவதும் இறங்கி முடியும் வரை அவன் கைகளின் பிடி தளர்த்தப்படுவதில்லை நாவின் சுவை நரம்புகள் முழுவதும் நஞ்சு கசப்பின் சாறு உள்ளிறங்கிய பின்னே அவன் வாய் திறந்து மூச்சு விட அனுமதிக்கப்படுகிறான் நரம்பில் தேங்கிய கசப்பு நீங்க மாதங்களாகும் மேல் தோளில் விழும் தழும்பு மறையாததைப் போல அடிநாக்கில் நிலை கொண்ட கசப்பு எளிதில் மறையாது அவனது நாவு சுவை உணவு தேட இன்னும் சில ஆண்டுகளாகும் அறுபதாங்கோழி கறி முதல் அத்தி அனைத்தின் சுவையும் துளியாவது நாக்கில் பட்டு வளர்த்த இவர்களின் நினைவில் இருந்த சுவை அகலும் காடறிந்து வீடு வந்த பின்னும் சில ஆண்டுகள் ஆகும் இந்த கசப்பு மறைய இக்கசப்பின் வாடை காட்டு பயணத்துக்கு மிக முக்கியமானது காட்டின் எல்லா விலங்குகளும் இவ்வாடையை அறியும் சிறுவர்கள் பேசியபடி நடந்து செல்ல இவ்வாடையை நுகர்ந்து அவை விலகிச் செல்கின்றன விலங்குகளை விளக்க இக்கசப்பின் மனமே மொழியாகிறது பதினோரு பேரும் மலைவேம்பின் இலையை விழுங்கி துடித்து அடங்கினர் அதன் பின் அவர்கள் புறப்பட்டனர் யாரிடமும் அவர்கள் பேச ஆயத்தமாகவில்லை வாய் திறந்து பேச பேச கசப்பு உள்ளிறங்கும் இக்கசப்புக்கு பழகி அவர்கள் இயல்பாய் பேசத் தொடங்க சில வாரங்களோ மாதங்களோ ஆகலாம் அதுவரை மிக மிக குறைவாகவே அவர்கள் பேசுவர் பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு குடம் வேம்பின் சாற்றை குடித்ததற்கு சமம் அடித்தொண்டை முழுவதும் தேங்கிய கசப்பு நிற்க அதன் பிறகு யாரிடமும் பேசாமல் எவ்வியூர் விட்டு வெளியேறினர் சிலர் வில்லம்பு வைத்திருந்தனர் சிலர் ஈட்டியை ஏந்தி பிடித்திருந்தனர் சிலரிடம் கண் கவன்கள் இருந்தது அவரவர்களுக்கான ஆயுதத்தை எடுத்து வந்தனர் ஆனால் இதுவெல்லாம் தொடக்க நிலைக்குத்தான் அவர்கள் பயன்படுத்த வேண்டிய வலிமை மிகுந்த ஆயுதங்களை இனி அவர்களே காட்டில் உருவாக்கிக் கொள்வார்கள் தங்களுக்கான தனித்துவம் மிக்க ஆயுதம் எதுவென்று அவர்கள் கண்டறியும் வரை இவ்வாயுதம் அவர்களின் கையில் இருக்கும் தேக்கன் வழக்கம் போல தனக்கான ஆயுதத்தை வீட்டிலிருந்து எடுத்து வந்தான் அது பன்றியின் கடவாய் கொம்பு இக்காட்டில் மிக வலிமை வாய்ந்த பொருள் எதுவென கேட்டால் அது பன்றியின் கடவாய் கொம்புதான் அதனை உடைக்கவோ நொறுக்கவோ எதனாலும் முடியாது அதன் அடிப்பகுதிக்கு என்ன வலிமை இருக்கிறதோ அதே வலிமை கூர்மை மிகுந்த முனைப்பகுதிக்கும் உண்டு எனவே முனையின் கூர்மை ஒருபோதும் சிதை உராது தேக்கன் இரு கொம்புகளின் அடிப்பகுதியில் துளையிட்டு அருந்துபடாத நார் கொண்டு இரண்டு கையின் மணிக்கட்டோடு சேர்த்து கட்டியிருந்தான் காடறிதல் பயணக்காலம் முழுமைக்கும் அவன் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் அது மட்டும்தான் மணிக்கட்டில் கட்டி உள்ளங்கைக்குள் மடக்கிக் கொண்டால் இப்படி ஒரு ஆயுதம் இருப்பதே வெளியில் தெரியாது இது கொண்டு எந்த மரத்தின் அடிப்பகுதியையும் குத்தி இழுத்தால் நரம்பு செதில்கள் பீத்து நொறுங்கும் இறுகிய மரத்தின் தூரையே பீத்தெடுக்கும் என்றால் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல காடறிந்து சிறந்த போர் வீரனாக விளங்கி தனது திறமையால் பல வலிமை மிகுந்த பணிகளை செய்து இறுதியில் பகரியை வேட்டையாடி ஈரலை தின்றவன்தான் ஆகிறான் அவனே அவன் தனது உடல் அசைவையோ ஆற்றலையோ துளியும் வீணாகச் செலவிட மாட்டான் எந்த ஒரு விலங்கின் தாக்குதலையும் சமாளிக்க மிகச்சில அடிகள் போதும் குத்தி கொன்று வீழ்த்துவதெல்லாம் வீரர்களின் தொடக்க கால வாழ்வில் நிகழ்த்தும் செயல் ஆனால் வாழ்வு முழுவதும் காடு பார்த்து பட்டறிவின் உச்சத்தில் இருக்கும் தேக்கனுக்கு தேவை சில எந்த விலங்கின் நரம்பை எங்கு தட்டினால் போதும் என்று தெரியும் கைப்பிடி அளவு கோரை முனையில் முடிச்சிட்டு அதனை கொண்டு அடித்தால் யானை நகர முடியாமல் உட்காரும் அவன் மரம் செடி கொடி விலங்கு பறவை மனிதன் எல்லாவற்றையும் நரம்புகள் கொண்டு அறிந்தவனாகிறான் எனவே நரம்புகளின் எனவே நரம்புகளின் இயங்கு விசை அவனுக்கு பிடிபட்டு விடுகிறது விலங்குகளின் வலிமை ஆற்றல் மீதான கருத்தெல்லாம் நினைவிலிருந்தே உதிர்ந்து விடுகின்றன காடறியும் நான்காவது பயணத்தை மேற்கொள்ளும் தேக்கனின் முதல் நாள் நினைவில் கடந்த காலம் எதுவும் வந்து செல்லவில்லை வழக்கம் போல இன்றைய நாளின் நிகழ்வு மட்டுமே அவன் மனதில் ஓடியது சாம பூவின் வாசனை வந்து சென்றது முன்னால் சென்றவரை தொடர்ந்து பதினோரு பேரும் வந்து கொண்டிருந்தனர் யாரும் வாயை திறந்து எதுவும் கேட்கவில்லை வாயை திறந்தாலே காற்று உள்ளே போய் ஒரு குடம் நஞ்சை அடி வயிற்றில் கொட்டி கவிழ்ப்பது போல இருக்கின்றது எனவே பேச்சின்று தொடர்ந்தனர் அனைவரும் நீண்ட நேரத்துக்கு பின் சிறியவனான அளவன் கேட்டான் எதை நோக்கி போகிறோம் நடந்தபடியே தேக்கன் சொன்னான் கொற்றவையை வழிபட கூத்துக்களம் நோக்கி செல்கிறோம் பரம்பின் குரல் ஒலிக்கும்